இன்றைக்கி வந்து பொது தகவல் அலுவலர்கள் பாருங்கள், கீழ்பெண்ணாத்தூர் அந்த D M K town panchayat president Saravanan இருக்கிறாரு, அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அவர் அங்கே உட்காந்துருக்கிறாரு டவுன் பஞ்சாயத்தில் உட்காந்து, என்ன இந்த மாதிரி கே கேள்வியெல்லாம் கேட்குறீங்களா, எழுதி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னி வரைக்கும் நான் இது போன்ற கேள்விகளை கேட்க மாட்டேன் ஆர்டிஐ கீழன்னு எனக்கு எழுதி லெட்டர் கொடுங்கன்னு டவுன் பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருக்கிறவர் அந்த டவுன் பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. யாராவது கேள்வி கேட்டால் மிரட்டுவேன், அது என் உரிமைன்ற அளவுக்கு அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருக்கு கொடுக்குறாங்க தகவலை? குவாரி ஓனருக்கே கொடுத்து பாரு, உங்கள் ஏரியாவிலேருந்து யாரோ ஒருத்தன் போட்டிருக்கிறான், இதான் நம்பரு, ஃபோன் பண்ணி மிரட்டு. கேள்வி கேட்டாலே உருட்டுவீங்க மிரட்டுவீங்களா? இப்போ இந்த கண்ணகி நகர் மாதிரி இடங்கள்ல நம்ம வெளிக்கொண்டு வந்த இஷ்யூ வந்தோன்னா உடனே போய் ஒரு ஒரு இது பண்ணுறோம் அது பண்ணுறோன்னு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்களே தவிர அதுக்கு பிறகு காணாமல் போயிடுறாங்க. Udhyanidhi ஸ்டாலினோ இல்லை ஸ்டாலின் அவர்களோ அந்த வேலப்பஞ்சாவடி நூமர் ரோடில் நீங்கள் போய் காமிங்க, ஒரு பைக்கை ஓட்டி காமிங்க.
ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆர்டிஐயில் கேள்வி கேட்குறவங்களுக்கு வந்து திமுக ஆட்கள் வந்து மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரி என்ன விஷயம் சார் அது? ஆக்சுவலாக என்ன நடந்தது திருநெல்வேலியிலும் திருவண்ணாமலையிலையும்?
சரி, இது என்னென்ன தகவல் அறியும் உரிமை சட்டத்தை வந்து நம்ம ரொம்ப சாதாரண மனிதர்கள் கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பவர்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நமக்கு கேள்வி கேட்பதற்கான ஒரு ஒரு அதிகாரத்தை இந்த சட்டம் தான் கொடுத்துருக்கு. அப்போது அங்கங்கே பஞ்சாயத்தில் ஒரு முறைகேடு நடக்குது, இல்லை ஃபண்டை சரியாக யூஸ் பண்ணலாம், அங்கங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தை தான் பயன்படுத்தி தகவல் வாங்குறாங்க. இப்போ திருவண்ணாமலையில் கீழ்பெண்ணாத்தூர் அப்படிங்கிற டவுன் பஞ்சாயத்தில் ஜானகிராமன் ஒரு நபர், அவர் வந்து ஒரு ஆர்டிஐ போடுறாரு. ஆர்டிஐ போட்டு அதில் பதில் வருது, இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா ஸ்கீமில் என்னெல்லாம் வீடு கட்டும் அது திட்டத்தின் கீழே என்னெல்லாம் கட்டியிருக்கிறீங்க அதை பற்றி கேட்குறாரு. அதற்கு பிறகு அவர் இன்னொரு அம்ருத் ஸ்கீமில் வந்து நடந்த வேலைகள் பற்றி கேட்குறாரு. ஸோ இதை இதற்கு இந்த மாதிரி ஆர்டிஐ போடுற போடுறாரு, ஒரு அப்பீல் போடுறாருன்னொன்னே அவங்க அம்மாவை அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் இவங்களும் போயிருக்கிறாங்க, எப்படி நீங்கள் இந்த மாதிரிலாம் போடுவீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல இப்போ உதாரணத்துக்கு பொது தகவல் அலுவலருடைய வேலையே என்னென்னா, யார் ஆர்டிஐ போட்டாங்கங்கிறத யாருக்கும் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது சார்.
அது வந்து ஏற்கனவே கல்கட்டா ஹைகோர்ட் ஆர்டர் இருக்குது, எல்லா சீஃப் செக்ரட்டரிக்கும் அமைச்சிருக்கிறாங்க அந்த கடிதத்தை மத்திய அரசாங்கத்துலேருந்து அப்போவே ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே. அப்படி இருந்தும் கூட இன்றைக்கி வந்து பொது தகவல் அலுவலர்கள் பாருங்கள், கீழ்பெண்ணாத்தூர் அந்த D M K town panchayat president Saravanan இருக்கிறாரு, அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அவர் அங்கே உட்காந்துருக்கிறாரு டவுன் பஞ்சாயத்தில் உட்காந்து, என்ன இந்த மாதிரி கே கேள்வியெல்லாம் கேட்குறீங்களா? அப்புறம் அஜித்குமார்னு இன்னொருத்தர், அவர் இதே மாதிரி வந்து ஒரு சில தகவல்கள் வந்து பஞ்சாயத்தில் என்ன நிதி வந்திருக்கு போயிருக்குங்கிறத பற்றி, அந்த டவுன் பஞ்சாயத்தில் என்ன நிதி வந்திருக்கு போயிருக்குங்கிறத பற்றி அவர் கேட்குறாரு. இப்போ இவங்க இரண்டு பேருக்குமே இந்த மிரட்டல்கள் வருது. அப்போ அஜித்துக்கும் அவங்க அப்பா கூப்பிட்டு, அப்பாவையும் மாமாவையும் கூப்பிட்டு அவங்க போய் கடைசியில் டவுன் பஞ்சாயத்து ஆஃபீஸ் போய் எழுதி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னி வரைக்கும் நான் இது போன்ற கேள்விகளை கேட்க மாட்டேன் ஆர்டிஐ கீழன்னு எனக்கு எழுதி லெட்டர் கொடுங்கன்னு டவுன் பஞ்சாயத்து பிரசிடென்ட், அந்த அந்த டவுன் பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருக்கிறவர் அந்த டவுன் பஞ்சாயத்து பிரசிடென்ட்டும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி எப்படி இவங்களுக்கு அப்போ என்ன அர்த்தம்? அந்த சரவணனுக்கெல்லாம் நம்ம ஒரு ஏதோ குறுநில மன்னர், நம்ம தான் இந்த ஏரியாவுக்கு ஒரு ராஜா, இதான் நினப்பு. அது எப்படி என்ன எதிர்த்து கேள்வி கேட்க முடியும்? அவங்களுக்கு ஒரு ஜனநாயகத்துடைய அடிப்படை புரிதல் கூட இல்லாத, யாராவது கேள்வி கேட்டால் மிரட்டுவேன், அது என் உரிமைன்ற அளவுக்கு அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி திருநெல்வேலியில் குவாரி பிரச்சனை, அங்கே நீங்கள் ஏற்கனவே எழுநூறு கோடி ரூபாய்க்கு எப்படி மிகப்பெரிய அளவு சட்டவிரோத கல்குவாரி வேலைகள் நடந்துட்டு இருக்குன்னு நம்ம ஆதாரங்களோட வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். அதில் இன்ஃபேக்ட் பீட்டர் ராபின்னு ஒரு குவாரி ஓனர் இருக்கிறார், அவருக்குமே பெனால்ட்டி எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இப்போது அங்கே ராதாபுரத்தில் ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, ராதாபுரம் தாலுக்கில் அந்த மைனிங் பிளான் பற்றி ஒரு ஐந்து வருடங்களுக்கு எவ்வளவு எடுக்கலாம், ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு தோண்ட முடியும் ஒவ்வொரு குவாரியும் அப்படிங்கிறதுக்கான தகவல்களை அவர் கேட்குறார். அவர் பகுதியில் இருக்கக்கூடிய குவாரிகளுக்கு அவர் மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போடுறாரு. குவாரி ஓனர் ஃபோன் பண்ணுறாரு. புரியுதுங்களா? அப்போது என்ன அர்த்தம்? அந்த மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருக்கு கொடுக்குறாங்க தகவலை? குவாரி ஓனருக்கே கொடுத்து பாரு, உங்கள் ஏரியாவிலேருந்து யாரோ ஒருத்தன் போட்டிருக்கிறான், இதான் நம்பரு, ஃபோன் பண்ணி மிரட்டு. புரியுதுங்களா? இப்படி இது இதுதான் நடக்குது. அப்போ அவர் ஃபோன் பண்ணி என்னப்பா ஏதோ தகவல்லாம் கேட்டிருக்கிறியா, என்ன என்ன விஷயம், என்ன வேணும் உனக்கு? புரியுதுங்களா? இப்போ இந்த மாதிரியான மிரட்டல்களை ஃபீல்டில் அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பெரும்பாலும் இந்த அங்கங்கே இண்டிவிஜுவலாக வேலை செய்யக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வரணும்னு நல்ல எண்ணத்தில் வந்து நம்மளுடைய கிராமம் முன்னேறணும், நம்மளோட ப டவுன் பஞ்சாயத்து முன்னேறணும், நம்மளுடைய தாலுக்கில் இருக்கக்கூடிய என்ன இப்போ குவாரினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னால அந்த ஏரியாவை முன்னேற்றணும் இப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல எண்ணம் உள்ள இளைஞர்கள் நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஃபீல்டில். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இது மாதிரி நேரடியாக மிரட்டல்கள் வருகிறது. அப்போ இதை தான் நம்ம கேட்குறோம், நீங்கள் வந்து என்ன கேள்வி கேட்டாலே உருட்டுவீங்க மிரட்டுவீங்களா அப்படிங்கிறது தான். ஸோ இது இது நம்ம எல்லாருமே கேள்வி கேட்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம நம்மெல்லாம் இந்த பேக்கப் பண்ணாதான், இது போன்ற தனிநபர்களை பேக்கப் பண்ணாதான் அவ ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்த்துருக்குறோம், அந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஆக்டிவிஸ்ட் ஈஸியாக மிரட்டுறாங்க. ஈவன் கொலை பண்ணுற அளவுக்கு கூட ஜகபர் அலி போன்றவர்கள்லாம் கொலையெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறாங்க அந்த புதுக்கோட்டையிலலாம். ஸோ அதனால் நாம் வந்து இந்த மாதிரி நல்ல வேலை செய்யக்கூடியவர்களில் வந்து பேக்கப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கவர்மெண்ட்டை வலுவாக கேள்வி கேட்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
Okay sir. அதேமாதிரி இப்போ உங்கள் ட்விட்டர் பக்கத்தில் பார்க்க முடியுது, நீங்கள் வந்து தமிழ் இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இங்கே ரோடெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள். இதனால் வந்து நீங்கள் போடுறதுனால வந்து கவர்மெண்ட் ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்களா?
சரி, அகைன் இதோட ஐடியாவே அதுதான். ஏன்னா வந்து நம்ம போடும்பொழுது அந்த மாதிரி பகுதிகளில் வந்து க கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் சாலைகளில் வந்து ஒரு ஆய்வு துவங்கி இருக்கிறோம். எங்களுடைய வெப்சைட்டில் வந்து நீங்கள் போய் அப்லோட் பண்ணலாம் உங்களுடைய என்னென்ன சாலைகள் வந்து உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மோசமான சாலைகளை. நம்ம இதை வந்து ஒரு அறிக்கையாகவும் அரசாங்கத்துக்கு கொடுக்க போகிறோம். அதில் சில மோசமான சாலைகளை எடுத்து நம்ம சோஷியல் மீடியாலையும் நம்ம வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஒரு சில இதுவரை வந்து அவங்க மான்சூன் முடிஞ்சு தான் புது சாலை போட ஆரம்பிப்பாங்க. பட் பெரும்பாலும் அவங்க வந்து இது வரைக்கும் எந்த விதமான பெரிய பேட்ச் ஒர்க்கோ இல்லை மிச்ச விஷயங்களோ இது வரைக்கும் செய்யலை. ஒரு சில இடங்கள் இப்போ இந்த கண்ணகி நகர் மாதிரி இடங்கள்ல நம்ம வெளிக்கொண்டு வந்த இஷ்யூ வந்தோன்னா உடனே போய் ஒரு ஒரு இது பண்ணுறோம் அது பண்ணுறோன்னு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்களே தவிர அதுக்கு பிறகு காணாமல் போயிடுறாங்க. ஸோ இது ஒரு தொடர் அழுத்தத்தின் மூலமாக தான் நம்ம செய்ய முடியும். அதுவும் ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னா, இங்கே நிறைய இடங்கள்ல அந்த பாட்டுகள்லாம் இருக்கும்போது தண்ணி வந்து ரொம்ப வரும்போது மக்களுக்கு எங்கே பள்ளம் இருக்குது மேடு இருக்குன்னு தெரியாது, ஆக்சிடென்ட்லேருந்து எல்லாமே நடக்கலாம். ஸோ அட்லீஸ்ட் இந்த ம மழை காலத்திற்கு முன்பாக இவ்வளோ மோசமாக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் ஒரு பேட்ச் ஒர்க்காவது பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆபத்தில் இருந்தாவது அரசாங்கம் வந்து காக்க வேண்டும். அதுக்கு பிறகு மழை முடிந்த பிறகு தான் அவங்களால சாலை போட முடியும். அப்போது அதில் வந்து என்ன மோசமான சாலை, நீங்கள் மோசமான சாலைக்கு ஒப்பந்தம் கொடுக்கறதுக்கு பதில் இன்றைக்கி பெரும்பாலும் நல்ல சாலையே திரும்ப தோண்டி எடுத்து அது நல்ல சாலை மேலேயே நல்ல சாலை இன்னொரு சாலையை போட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி வேலையை செய்யாமல் ஒழுங்காக மோசமான சாலைகள் எங்கே நீங்கள் இந்த வேலப்பஞ்சாவடி நூம்பல் ரோடெலாம் பார்த்தீங்கன்னா எப்படிங்க மனுஷன் அது அது அவ்வளோ மோசமாக இருக்குது. அந்த ஒரு வண்டி போயிட்டு வருது, நீங்கள் இப்போ இந்த இந்த மாதிரி ஒரு பள்ளத்தில் யார் போனாலும் விழுந்துருவாங்க. நீங்கள் வந்து அமைச்சர்கள், நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் வந்து நேருவோ Udhyanidhi ஸ்டாலினோ இல்லை ஸ்டாலின் அவர்களோ அந்த வேலப்பஞ்சாவடி நூம்பல் ரோடில் நீங்கள் போய் காமிங்க, ஒரு பைக்கை ஓட்டி காமிங்க அந்த ரோட்டில், அப்போ தெரியும் உங்களுக்கு இந்த சாலைகள்லாம் எவ்வளோ பிரச்சனைகள்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மாசு சொல்கிறாரு ஏதோ மெட்ரோ ரயில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது, இது நடக்குது அது நடக்குது, அந்த மாதிரி மெயின் மெயின் ரோடு மட்டும் இந்த பிரச்சனையில் இல்லை, பல இடங்களில் இன்டீரியர் ரோடு வேலைகள் முடிந்து பல மாதம் ஆகியும் சரி செய்யாத சாலைகள், அவ்வளோ பிரச்சனைகள்ல இருக்குது. ஸோ இவங்க வந்து கண்ணை இவங்களுக்கு தெரிந்துதான் சொல்கிறார்களா இல்லை வேணும்னு தான் இது வந்து அப்பட்டமாக மறைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பாருவோம். மக்கள் வந்து மக்களுடைய கோவத்தையாவது புரிஞ்சுக்கணும். ஏன்னா மக்களுக்கு மிச்ச விதமான கரப்ஷன்லாம் கூட கண்ணுக்கு தெரியாது சில விஷயங்கள்லாம். இந்த எங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னா நீங்கள் முதல்ல பார்க்கக்கூடிய ஊழல் வந்து சாலை தான். ஏன்னா அந்த சாலையை பார்த்தாலே போன வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி போட்டிருப்பாங்க, அந்த சாலை அவ்வளோ மோசமாயிரும், ஒரு மழையில் மோசமாயிரும். அப்போ எந்த தரத்தில் நீங்கள் சாலை போடுறீங்க கண்ணு முன்னாடி தெரியுது இல்லை. அவ்வளோ டிபார்ட்மெண்ட், ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து தோண்டும், ரோடு போடுவாங்க, திரும்ப அடுத்த டிபார்ட்மெண்ட் வந்து தோண்டும். இதை நம்ம கண் முன்னாடி பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த சிவசாமி சாலை இப்படி தான் பண்ணுறாங்க, தோன்றாங்க போடுறாங்க, தோன்றாங்க போடுறாங்க, இல்லையா? இல்லை சாலை உயரத்தை ஏற்றிட்டு போயிடுறாங்க. சாலை உயரத்தை ஏற்றிட்டு போயாச்சுன்னா அதுக்கு பிறகு அவ்வளோ பிரச்சனைகள். உங்கள் தண்ணி வீட்டுக்குள்ளே வருது மழை பெஞ்சா. அடுத்தது பிளாட்ஃபார்ம் உயரத்துனான்னு அங்கே ஒரு டெண்டரு, அப்புறம் ஜ ஜங்ஷன் பாக்ஸ் கீழே இறங்கிடுச்சு பிளாட்ஃபார்ம் உயர்த்தினதுனால இபி ஒரு டெண்டரு, அப்புறம் ஜங்ஷன் பாக்ஸுக்கு அப்புறம் இபி போல் வந்து ஹைட்டு இப்போ குறைஞ்சிருச்சு, ஏன்னா ரோடு ஹைட் ஏறினதுனால ட்ரக்கெல்லாம் போக முடியலன்னு அதுக்கு ஒரு டெண்டரு. இந்த மாதிரி மழைநீர் வடிகால், நீங்கள் நான் இந்த சாலை உயரம் ஏற்றிட்டேன்னா இப்போ அந்த சாலை உயரம் முன்னாடி வந்து இந்த சாலை உயரம் கம்மியாக இருந்தது, இதுலேருந்து போகும். இப்போ இந்த சாலை உயரத்தை ஏற்றிட்டேன், இப்போ இந்த சாலையில் தண்ணி நிற்கிது, இன்னொரு பக்கத்து சாலையில், அந்த சாலையில் ஒரு மழைநீர் வடிகால் போகணுன்னு அங்கே ஒரு டெண்டரு. ஸோ நீங்கள் டெண்டர் ஒரு சாலை உயரத்தை அதிகரிக்கிறதுனால இவங்க ஆறு ஏழு தண்ட செலவு அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரி செலவுகள், அதுக்கான டெண்டர். அப்புறம் இதுக்கெல்லாம் நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி மாநகராட்சியில் போய் நல்ல ரோடு போடுறதுக்கு காசுன்னா காசு இல்லை அப்படின்றாங்க. எப்படி காசு இருக்கும்? நீங்கள் பண்ணுறதெல்லாம் இந்த மாதிரி தண்ட செலவில் உங்கள் காசை செலவு பண்ணிங்கன்னா உண்மையிலேயே தேவைப்பட்ட சாலைக்கு இன்றைக்கி ரோடு போடுறதில்ல. கான்ட்ராக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் எது நல்ல சாலையோ அந்த சாலையே எழுதி கொடுப்பாங்க. இந்த ஏஇலாம் இருக்கிறாங்கல்ல, ஏஇ வந்து உண்மையிலேயே போய் எது மோசமான சாலையோ அந்த சாலையோடைய லிஸ்ட்டு தான் கவர்மெண்ட்டில் கொடுத்து ரோடு போட வைக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கான்ட்ராக்டர் சார்பில் இருக்கிறதுக்காக பாதி ரோடு அப்படி போடுவாங்க, மீதி பாதி ரோடு நல்ல சாலையே போடுற மாதிரி எழுதி கொடுப்பாங்க.
போட மாட்டாங்க, எழுதி கொடுத்துருவாங்க.
நம்ம நிறைய இடங்களில் பார்க்குறோம், இந்த சாலை ரோடு நல்லா தானே இருக்குது, இந்த ரோடு நல்லா தானே இருக்குது, எதுக்கு போடுறாங்கன்னு இப்போ யோசிப்போம்.
ம்.
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரு கான்ட்ராக்டருக்கு அதுதான் ரொம்ப ஈஸி.
ஈஸி. ஆ,
ஒரே நைட்டில் சும்மா வந்து ஒரு லேயரை போட்டு போயிடுறதுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஈஸி.
ரொம்ப சிம்பிள் தான் சார். கடைசியாக ஒரே ஒரு கொஸ்டின் சார். நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு நெல் கொள்முதல், அதாவது அந்த விஷயத்தில் டெண்டரில் ஒரு முறைகேடு சொல்லியிருந்தீங்க. இப்போ அது மக்களுக்கோட தாக்கத்தை நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா அந்த டெல்டா மாவட்டங்கள்லாம் வந்து மக்கள் ரொம்ப அழுகுறாங்க, யாருமே வந்து நெல் கொள்முதல் பண்ணவே மாட்டேன்றாங்க, லாரி வர மாட்டேன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களே சார். உங்களோட நிலைப்பாடு என்ன சார் இதில்?
இல்லை, இது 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 வந்து காரணம் வந்து இந்த அரசாங்கம் செய்த ஒரு மிகப்பெரிய ஊழல் தான் இதுக்கு காரணம். கிறிஸ்டியுடைய அந்த லாரி டிரான்ஸ்போர்ட் ஊழல்னால இப்போ என்ன நடக்குதுன்னு நீங்கள் கண்கூட பார்க்குறீங்க.
ம்.
லாரி வரல, அன்றைக்கி கூட அந்த பேசின வீடியோவில் பார்த்தேன், லாரி அனுப்ப மாட்டுறாங்க. லாரி ஏன் அனுப்ப மாட்டுறாங்க? லாரி என்ன அவங்களுக்கு அனுபவம் கிடையாது போதுமான லாரி இது பண்ணுறதுக்கு. ஸோ போதுமான லாரி வருது கிடையாது. முந்நூறுரூவா ஒரு டன்னுக்கு பதில் அறநூறுவா ஒரு டன்னுக்கு கொடுத்துருக்குறீங்க.
ம்.
என்ன நீங்கள் வந்து இதே முந்நூறு ரூபாய்க்கு மார்க்கெட் ரேட்டுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்ககிட்ட பணம் கூட இருக்கும், கூடுதல் லாரி வேணும்னாலும் கூடுதல் லாரி வர வைக்கிறதுக்கு சீசனில். ஸோ இது எல்லாமே ஒரு அரசாங்கம் நினச்சிருந்தால் செஞ்சிருக்க முடியும். அவங்க நேர்மையாக இயங்கக்கூடியவர்களாக, விவசாயிகள் மீது அக்கறை கொண்டவர்களாக இருந்தால். ஆனால் வந்து இன்றைக்கி விவசாயிகள் எப்படி அவர்கள் அழுவதை பார்க்கும் பொழுது நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கஷ்டப்பட்டு அவங்க விவசாயம் பண்ணிவிட்டு அறுவடை பண்ணிவிட்டு அவங்க கடன் வாங்கியிருப்பாங்க, அதுக்கு பல விஷயங்கள் நடந்திருக்கும்.
ம்.
கடைசியில் அதை வந்து போட முடியலை, இந்த நெல்லெல்லாம் வீணாக போகுது ம மழை இல்லை அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம ஒவ்வொருவருக்குமே இது வந்து கஷ்டமாக இருக்கும். அப்போது இதை வந்து அரசாங்கத்துடைய இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான். ரெண்டாவது, அந்த இடத்துல ஒரு நல்லா ஸ்டோர் பண்ணுறதுக்கு கூட ஒரு சரியான வழி கிடையாது. நீங்கள் பல இடங்களில் போய் பார்த்தீங்கன்னா வெறும் தார்ப்பாயை போட்டு இதை போட்டு ம் ம் அதுவும் நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடியோ கூட வந்து தகரம் தகரம் தான் இருக்கும்.
சார், பில்டிங் பில்டிங் தானே சார் கட்ட போகிறாங்க, சும்மா ஒரு ஹை லைட்டாக போட்டு வைக்க தானே சார் போகிறாங்க. அதுக்கு எவ்வளோ சார்? ஆ.
ஒரு ஒரு சரியான ஸ்ட்ரக்சர் கூட அவங்களால வந்து இந்த கொள்முதல் நிலையங்களில் உருவாக்க முடியலை. ஸோ இதை கூட செய்ய முடியாத ஒரு அரசு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அரசு வந்து மக்கள் நலனில் வேலை செய்யணுங்க. மீண்டும் மீண்டும் நீங்கள் இந்த மாதிரி ஊழல் செய்கிறதுல தான் உங்கள் கவனம் இருக்குது. கொள்ளை கொள்ளையடிப்பதே கொள்கையாக இருந்தால் மற்ற கொள்ளையெல்லாம் கொள்கையெல்லாம் காணாமல் போயிடும். ஸோ நீங்கள் என்ன வேணால் கொள்கை பேசலாம், நாங்கள் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு ஒரு பக்கம் கொள்கை பேசலாம். ஆனால் நடப்பில் என்ன இருக்குது? வெறும் கொள்ளையடிப்பது மட்டுமே கொள்கையாக கடைசியில் பிரதானமாக வந்து நிற்கிது.
சார், உங்கள் அற்புதமான கருத்தில் இளையபாரதோட பங்கேற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.